செய்திகள் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி அவரது மணிமண்டபத்தில் உள்ள படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார் மேட்டூர் அணையின் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு நானூற்றி இருபத்தி நான்கு கரடியாக அதிகரித்துள்ளது மியான்மாரில் மீண்டும் நேற்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டது இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஆறாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபதாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் சென்னையில் கனிமங்கள் ஏற்றுச் செல்லும் வாகனங்களுக்கு இ பெர்மிட் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி ஒரு பொருட்களுக்கு ஜிஐ டாக்ஸ் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி விழா கொண்டாட்டங்கள் நாடாளுமன்றத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் குடியரசுத் தலைவர் குடியரசுத் துணைத் தலைவர் பிரதமர் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் இல்லாத காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னையிலிருந்து விமானம் மூலம் தில்லிக்கு புறப்பட்டு சென்றுள்ளார் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்க கருவூல பத்திரங்களில் முப்பத்தி ஆறு லட்சம் கோடி டாலர் முதலீடு செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் இன்று தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்பட உள்ள நிலையில் பொதுத்துறை நிறுவனங்களான வங்கிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலின் திருவிழாவை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்திற்கு வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையிலிருந்து இருந்து மூன்று நாட்களில் மூன்று லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணித்துள்ளதாக அரசு போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது முதலமைச்சர் மு அவர்கள் சென்னையில் நாளை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார் நாளை நள்ளிரவு முதல் மீன்பிடி தடைக்காலம் தொடங்குகிறது வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை ஆய்வுப் பணியின் காரணமாக கன்னியாகுமரி கண்ணாடி இலை பாலத்திற்கு சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை விதித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார் பங்குனி மாத பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலையில் அதிகாலை முதலே லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர் இன்று ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின கல்லூரி மாணவர்களுக்கான புதிய விடுதி கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் தமிழ்நாடு பாஜகவின் பதிமூன்றாவது தலைவராக நயனார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்றார் இன்று சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்று அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று திமுக தலைமை கழகம் தெரிவித்துள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக தொடர்ந்து நீடிக்கிறது என்று அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஊட்டி ரேஸ் கோர்ஸை சூழல் பூங்காவாக மாற்றுவது பற்றி திட்ட அறிக்கை தயார் செய்ய சுற்றுலாத்துறை டெண்டர் அறிவித்துள்ளது கோவை கோட்டத்தில் இருபத்தி இரண்டு பெண்கள் உட்பட நாற்பத்தி நான்கு பேருக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வழங்கினார் தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சிறப்பு நிதியுதவி திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயில் புதிதாக கட்டப்பட்ட எட்டு நூலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார் திருமா பயிலகம் சார்பில் டிஎன்பிஎஸ்சி தேர்விற்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் பேருந்து அட்டை அதிகரிக்க இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் கூடுதலாக ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேருந்துகள் இயக்க வேண்டும் என்று ஆய்வில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மறுத்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய பத்து மசோதாக்களும் சட்டமாக அமலுக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசிதழில் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது அண்ணா பல்கலைக்கழக தொழில் நிறுவனங்கள் கோட்டாவில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பப்பதிவு தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கலைஞர் எழுதுகோல் விருது பெற தகுதி வாய்ந்த மூத்த பத்திரிகையாளர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது அமெரிக்காவில் ஏஏ தொழில்நுட்ப வல்லுநருடன் நடிகர் கமலஹாசன் அவர்கள் சந்தித்து பேசினார் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நாகையில் அகில இந்திய விவசாயிகள் சங்க மாநாடு நடத்தப்பட உள்ளதாக முத்தரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூத்தி ஏழு அடியாக சரிந்தது இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க அறுபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து சந்திக்கும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவித்துள்ளார் திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான எழுநூற்றி ஐம்பது கிராம் நகையை பக்தர் ஒருவர் வழங்கினார் அமெரிக்கா சீனா இறக்குமதிகள் மீதான வரிகளை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க பொருட்களுக்கு மீதான வரியை சீனா எண்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து நூற்றி ஐந்து சதவீதமாக உயர்த்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது பெரம்பலூர் வியாசர்பாடி கோவிலில் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடிக்கல் நாட்டினார் கூட்டணியில் இருந்து விலகினாலும் தொடர்பில்தான் இருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக கூறி வந்த நிலையில் உண்மை என்று இன்று அம்பலமாகியுள்ளது என்று அதிமுக பாஜக கூட்டணி குறித்து எம்பி கனிமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார் காவிரி வைகை குண்டாறு இடையிலான கால்வாய் இணைப்பு திட்டப்பணிகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலையில் தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து ஐயப்பன் சுவாமி உருவம் பொறித்த பூஜிக்கப்பட்ட தங்க லாக்கெட்கள் விற்பனை தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அனைத்து மாவட்டங்களிலும் கட்டப்பட்ட முன்னூற்றி இருபத்தி ஆறு நூலக கட்டிடங்களை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் மதுரை சித்திரை திருவிழாவிற்காக வைகை அணையிலிருந்து வருகின்ற மே எட்டாம் தேதி வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள முன்னூத்தி இருபத்தி ஆறு நூலக கட்டடங்களை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்தார் மேட்டூர் அணையிலிருந்து வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொன்முடி அவர்களின் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் திருச்சி சிவா அவர்களை துணை பொதுச் செயலாளராக நியமித்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் திருக்கோவில்களில் ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கிலோ தங்கக் கட்டிகளை எஸ்பிஐ வங்கியில் முதலீடு செய்வதற்கான பத்திரங்களை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் கடந்த மாதம் உண்டியல் காணிக்கையாக நான்கு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாயும் ஒரு கிலோ எழுநூற்றி நாற்பது கிராம் தங்கமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகி அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு பதினான்காம் தேதி சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார் நெய்வேலி என்எல்சி தொழிற்சங்க தேர்தல் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தொழிலாளர் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனான ருத்ராஜ் அவர்கள் காயம் காரணமாக எஞ்சிய ஒன்பது போட்டிகளிலிருந்து விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக எஞ்சிய போட்டிகளுக்கு எம் எஸ் தோனி அவர்கள் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார் கண்ட இடத்தில் கழிவுகளை கொட்டினால் இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கும் சென்னை மாநகராட்சியின் நடவடிக்கை ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அமலாக உள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்